பிரியமா இருப்பதால Beautify பண்ணி பியூலா பிள்ளையா மாற்றி பிசாசின் ஜெயம் கொடுத்து அவர் பிரசன்னத்திலே எப்போது வைத்திருக்கிறார். இதை மனப்பாடம் பண்ணிக்கிங்க, அதுதான் என் செய்தி.
ஆமென்.
ஹல்லேலூயா. இதை சொல்லி நான் ஜெபிக்க போறேன். சொல்லுங்க, Beautify பண்ணி
Beautify பண்ணி
பிள்ளையாக்கி பியூலாவா மாற்றி பிசாசு மேல் ஜெயம் கொடுத்து கடைசியா பிரசன்னத்துல வச்சு என்றென்றைக்கு உங்களை காப்பாத்துவாரு.
பிள்ளையாக்கி பியூலாவைக்கு பிரியமா
ஞாபகம் வந்துருச்சா?
ஆமென்.
ஜெகன் சொல்லு. பிள்ளை Beautify பண்ணி பிள்ளையாக்கி பியூலாவாக்கி பிசாசு மேல் ஜெயம் கொடுத்து பிரசன்னத்திலேயே அவர் சமூகத்துல அவர் நிழல்ல வைத்து காப்பாற்றார்.
Beautify பண்ணி பிள்ளையாக்கி பியூலாவைக்கு.
இப்படி மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க. ஏசையா glory.